அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஈரான் நேற்று ஒரு பயங்கரமான அறிவிப்பை செய்திருக்கிறது. அதற்குள்ளால் நே நேயர்கள் அனைவரும் பாலஸ்தீன மீட்பு போரின் எழுநூற்றி பதினேழாவது நாளில் என்னென்ன நடந்தது என்பதை வைகரை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம், பாருங்கள். அது மெல்ல மெல்ல நகர்ந்து ஒரு த தனி பாலஸ்தீனத்துக்கான தீர்மானம், ஆதரவு, அங்கீகாரம் என்பதை கடந்து அதை பூமியிலே நிலைநாட்டுவதற்கு ஒரு சர்வதேச படையை உருவாக்க வேண்டும் என்ற குரல் மேலோங்கி நிற்கிறது. என்னுடைய முழு தகவலும் வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது, அதை பாருங்கள். இது ஒரு புதிய புதிய டெவலப்மெண்ட் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அடுத்தது இந்த த இதில் ஈரான் ஈரான் பற்றிய மிக முக்கியமான தகவல், அதனுடைய அதிர்ச்சியான தகவல் அறிவிப்பு நேற்று என்னவென்று சொன்னால், நூற்றி எண்பத்தி ஒன்பது இஸ்ரேலிய நியூக்ளியர் சயின்டிஸ்ட், அணு விஞ்ஞானிகள் பற்றிய எல்லா தகவலும் அவர்களுடைய செல்போன்ல இருந்து எல்லா டீட்டெயில்ஸும். இதற்கு முன்னாடி ஒரு ஆயிரத்தி நூறு இஸ்ரேலிய விமானிகளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு அது எப்படி பழி வாங்கணும்னு பார்க்குதுன்னா, ஈரானுக்கு மேலே குண்டு போட்ட எல்லா இராணுவ விமானிகளையும் அழித்து விட வேண்டும் ஒன்று. அப்போ தான் திரும்ப ஈரானில் போய் குண்டு போடணும்னா வரமாட்டான். அதுக்கு அடுத்தது ஈரானில் உள்ள அணு விஞ்ஞானிகளை அழித்த அளவுக்கு இஸ்ரேலில் உள்ள அணு விஞ்ஞானிகளை அழிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நூற்றி எண்பத்தி ஒன்பது பேருடைய நியூக்ளியர் சயின்டிஸ்டுடைய தகவல்களை கலெக்ட் கலெக்ட் பண்ணி இருக்கு. உங்கள்கிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குன்னு சொல்லியிருக்கு. அது இஸ்ரேலில் பல பெரிய பீதிகளை உண்டாகி உண்டாக்கி இருக்கிறது. பெயர் அறிவிக்கப்பட்டவர்களெல்லாம் பெயர் அறிவிக்கப்பட்டவர்களெல்லாம் ஓடி போய்விட்டார்கள் அமெரிக்காவுக்கு. அமெரிக்காவில் எங்கெங்கே இருக்கிறாங்கங்கிற தகவலையும் ஈரான் வெளியிட்டு இருக்கிறது. இப்போ அவங்க எங்கேயுமே போக முடியாதுங்கிற ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. ஹிந்து ராஜா ஃபவுண்டேஷன் இதில் ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் அவர்கள் ஜெனோசைடில் கலந்துக்கிட்டவங்கள தான் எடுக்கிறாங்களே தவிர காசால போய் சண்டை போட்டிருக்கணும். இது மினிமம் எவிடன்ஸாக வைத்திருக்கிறார்கள். அது எப்படி நடக்கும் என்பது தெரியவில்லை. அடுத்தால ஐஏஇஏன்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் அட்டோமிக் எனர்ஜி ஏஜென்சியுடைய தலைவர் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கா குண்டு போட போகும்போது ஈரானுடைய நியூக்ளியர் சைட்ஸில், நியூக்ளியர் தளங்களில் குண்டு போட போகும்போது, அணு ஆயுத தளங்களில் குண்டு போட போகும்போது ஈரான் அதற்கு முன்னாடியே அது தயாரித்து வைத்திருந்த அறுபது சதவீதம் யுரேனியத்தை மாற்றிவிட்டது. அதை இப்பொழுதே நாங்கள் ஒரு நட்பு ரீதியாக அந்த இடத்தை பார்வையிட வேண்டும் என காட்டவே மாட்டேன்னு சொல்லிடுது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் எங்களால் அறிய முடிகிறது.
அந்த யுரேனியம் என்ரிச்மெண்ட் வந்து தொண்ணூறு சதவீதத்துக்கு போய்விட்டது. தொண்ணூறு சதவீதமாக அது ஆக்கப்பட்டு விட்டது. ஆக எந்த நேரமும் ஈரான் ஒரு அணுகுண்டுவை தயாரித்து விடும் என்பது ஊர்ஜிதம் செய்யப்படுகிறது. ஆனால் இனிமேலும் நாங்கள் திரும்ப திரும்ப போய் அங்கே யுரேனியம் இருக்கா அணு குண்டுக்கு வந்துட்டான்னு பார்க்குறதுல அர்த்தம் இல்லை. ரொம்ப எளிதாக மறைத்து விடுகிறது. இந்த இடைப்பட்ட காலத்தில் அது தொண்ணூறு சதவீதத்துக்கு வந்து விட்டது. ஆனால் அறுபது சதவீதம் இருந்தாலேயே நியூக்ளியர் பாம்புக்கு தை தயாரிப்பதற்கு போதும் என்ற நிலையில் அது தொண்ணூறு சதவீதத்தை எட்டிவிட்டது என்று சொல்லியிருக்கிறது. ஒருவேளை ஈரான் அணு ஆயுதத்தை தயாரித்து விட்டால் அது இஸ்ரேலை தாக்குவதற்கு சற்றும் தாமதப்படுத்தாது என்பது அறி என்பதை அறிகிறோம். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.